முக்கியமா மேஷராசிக்கு கொடுப்பவன் வராருங்க. தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்க இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த இயர் எண்ட் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. அதற்கான கடின உழைப்பை நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியில வக்ர நிலையில் வரப்போகின்ற சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆரம்பிக்க உள்ளதுங்க. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியில மேஷராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்டங்கள் எதெல்லாம் கிடைக்கும், எதெல்லாம் கிடைக்காது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். சனி பகவான் இப்போது மீன ராசியில இருக்காரு. கால சக்கரத்துல 12வது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க. இந்த இடைப்பட்ட 138 நாட்கள் சனி பகவான் இது நாள் வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட், ரிவர்ஸ்ல போறது, பின்னோக்கி போறது, கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமா ஜூலை மாசம் 13ஆம் தேதி முதல் அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி வரையிலான 83 நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதே போல அக்டோபர் 3 முதல் நவம்பர் 28 வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு. இந்த வகையில இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்போ என்னதான் ஏழரை சனி பகவான் ஸ்டார்ட் ஆகி இருந்தாலும் இந்த 138 நாட்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஏழரை என்னவோ இப்பதான் ஆரம்பிச்சது. ஆனா கடந்த 5-6 வருடங்களாகவே மேஷராசிக்காரர்களுக்கு அதிமுக்கியமான கிரகங்களின் சப்போர்ட் இல்லாததால நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கல. நிறைய பேருக்கு இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே போன் பண்ணி பேசியிருக்காங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சனி பகவானா உங்களுக்கு துணையா இருக்காரு. குரு பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களை ஆதரிக்கிறார், உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கார். தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார், நல்ல வேலையை வாங்கி தர போறார், குடும்பத்துல குதூகலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார், உடல் நலத்தை நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லாங்க.
முக்கியமா உங்களுடைய மேஷ ராசிக்கு சனி பகவான் 10 மற்றும் 11ஆம் இடத்திற்குரியவர். தொழில் லாபஸ்தானத்தின் அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதால தற்பொழுது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதால கடந்த சில மாதங்களாக தொழில்ல அலைச்சல், மன உளைச்சல், மன அழுத்தம் கடந்த சில மாதங்களா பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம செய்யற தொழிலா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் 1க்கு 2-3 முறை பண்ற மாதிரி இருந்திருக்கும். நிறைய ஞாபக மறதிகள் இருக்கலாம், மன குழப்பங்கள் இருக்கலாம். ஏன்னாக்கா சனி பகவான் முதல் 2.5 வருடங்கள் தலையில வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இதை பத்தி நான் முன்னாடியே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முக்கியமா சனி பகவான் இப்பொழுது 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. சனி பகவான் இப்போ வக்ரம் அடைவதால இதுவரை இருந்து வந்த தடைகள், தாமதம், விரயம், பிரச்சனை அனைத்துக்கும் பரிபூரணமாக நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தொழில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்தவர்களுக்கு இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும், நல்லது நடக்கும் காலகட்டமா இருக்கும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. மேலதிகாரிகளால் பிரச்சனை, பிடித்த வேலை இல்லை என வருத்தத்துடன் இருந்த உங்களுக்கு இனி திருப்திகரமான வேலை கிடைக்கும். வரும் 138 நாட்கள்ல வேலை, தொழில், வியாபாரத்துல சிறந்த முன்னேற்றத்தை நீங்க பார்க்கவே போறீங்க. ஏன்னா சனி பகவான் யாருனாக்கா தொழிற்காரகங்க, தர்மகாரகன். உங்களுடைய கடின உழைப்பை நீங்க போட்டீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் அதற்கான பிரதிபலனை கொடுத்தே தீர்வாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னாக்கா அவர் ஒரு சிறந்த அக்கவுண்டன்ட். நீங்க என்னெல்லாம் செய்றீங்களோ அதுக்கான பிரதிபலனை கொடுத்தே தீருவார். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானே உங்களுடைய பாதகாதிபதியாக இருக்கிறதால ஏற்கனவே நல்ல வேலையில இருக்கிற பிரச்சனையே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் பார்வையாக குடும்பத்தை பார்க்கறதால குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்த நிலைகள் அனைத்தும் மாறும். உண்மையாலுமே சொல்றேங்க, இந்த ராசியில இருந்து நிறைய இளைஞர்கள் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. 2-3 வருஷமாவே நல்ல வேலையே இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த தொழிற்காரகன் சனி பகவான் வக்ரமாகும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தை நடத்துறதுக்கே வருமானம் இல்ல, வரவு 8 அப்படின்னாக்க செலவு 15 அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஆகுது. அதுக்காகவே நான் கடனை வாங்கி குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் கட்டாயமாக இரட்டிப்பாகும். முக்கியமா என்னதான் நீங்க நல்லதே செஞ்சிருந்தாலும் சரிங்க, உங்களை பத்தி குறை சொல்லி கொண்டிருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல நீங்க சொன்னது சரி அப்படின்னு சொல்லிட்டு உணரக்கூடிய காலகட்டமா மாறுங்க. அது எல்லாத்தையுமே சனி பகவானே பண்ணி கொடுத்துருவாரு. பிரிந்த குடும்பத்தில் ஒன்று சேரும் வாய்ப்புகளை சனி பகவான் உருவாக்குவாரு. அதே நேரம் காதலர்கள், இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னாக்கா நீங்க பிரியறீங்க அப்படின்னா அந்த உறவு உங்களுடைய எதிர்காலத்துக்கு அடுத்த 15-50 வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு சனி பகவான் நினைச்சார் அப்படின்னாக்கா டகால் கட் பண்ணி கொண்டுட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பார். அதனால எந்த உறவு உங்ககிட்ட இருக்கோ அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரிந்த குடும்பங்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரும் வாய்ப்புகள் இருக்கு. பணம் சார்ந்த பிரச்சனைகள், தடைகள், இதுவரை வராமல் இருந்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட திரும்பி வந்து சேருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய செலவுகளை பட்ஜெட் போட்டு பண்ணுங்க. எவ்வளவு வர வருது, எவ்வளவு செலவு வருது, எவ்வளவு கடனை அடைக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அதை நீங்க டெய்லியே நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த கணக்கு அந்த கணக்கு பிள்ளையான சனி பகவான் கிட்ட போய் சேரும். நீங்க போடுற கணக்கை சனி பகவான் பார்க்கும் போதே அவரே ஒரு அக்கௌண்டன்ட் தானே, உங்களுக்கு தேவையான விஷயத்தை கட்டாயமா செஞ்சு கொடுப்பார். நீ கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதிய கடன்களை வாங்கும் சிந்தனையும் ஏற்படும். கடன் வாங்கணுமா வேண்டாமா அப்படின்றது உங்களுடைய கையில இருக்கு. வாங்க போற கடனை எப்படி அடைக்க போறோம் அப்படின்றது உங்களுடைய பிளான்ல கட்டாயம் இருக்கணுங்க. புதுசா ஏதாவது தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னாக்கா குறைந்த அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதிக அளவுக்கு கடனை வாங்காதீங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் கடனை வாங்கி தொழில் விருத்தி செய்யும் யோகமும் இருக்கு. வங்கிகள்ல உங்களுக்கு தேவையான கடன் சீக்கிரமாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலனில் இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாவுங்க. சரியான மருத்துவர்கள், மருத்துவமனைகள், அதன் மூலம் நல்ல ஆலோசனைகள் இந்த காலகட்டத்தில் டப்பு டப்புன்னு கிடைக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்க தோலை தொட்டு குப்புற மாதிரி உங்களுக்கு எதிராக இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டா, ஒரு சுமூகமா மாறுவாங்க, சப்போர்ட்டா இருப்பாங்க. முக்கியமா இந்த 138 நாட்கள்ல நீங்க எடுக்க போற முக்கியமான முடிவுகள் கொஞ்சம் சரியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே நேரம் இந்த வம்பு, வழக்கு, போலீஸ், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க ஈடுபடாதீங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றினாலும் தூக்கி தூர போடுங்க. விரயமாக இருந்த நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதா மாறும். 10ஆம் பார்வையாக 9ஆம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதால தந்தை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் நீங்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை பார்ப்பீங்க. பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம், இந்த 138 நாட்கள் இருக்குங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டம், பட்டம், பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம், அரசாங்க வேலை, பிள்ளைகள் செட்டிலாகும் யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், நல்ல பாக்கியங்களை சனி பகவான் புடிச்சு இழுத்து கொடுப்பாரு. நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல நன்மை கிடைக்கும். வண்டி வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இடம், மனை, நிலங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான பாக்கியங்களையும் சனி பகவானே கொடுக்க போறாரு. இது வரைக்கும் தூக்கமே இல்லாம இருந்தீங்க அப்படின்னாக்கா இனிமே நல்ல தூக்கம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னதான் ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல இருந்தா கூட இப்போ அவர் வக்ரமா போறதால உங்களுக்கு நல்லது செய்ய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா சனி பகவான் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கட்டாயமா கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. காரணம், குரு பகவான் தான் பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன். அதனால புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களுக்கு பலமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
இது வரைக்கும் நம்ம செய்யற தொழில்ல ஒரு விரக்தி, ஒரு திருப்தியா இல்லாத தன்மை நிறைய பேருக்கு இருந்திருக்கு. என்னடா தொழில் இது, ஏதோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம், சரியான வருமானமே வரமாட்டேங்குது, பெரிய அளவுல முன்னேற்றமே இல்லையே, பணம் பாட்டுக்கு வருது, சரக்கு பாட்டு இறக்கிக்கிட்டே இருக்கும், கடையில வச்சு அடுக்கிக்கிட்டே இருக்கும், வியாபாரம் ஓடுது, ஆனா லாபமே காணுமே, கல்லா போட்டியில இருக்கிற பணம் அப்படியே டீலருக்கே போதே தவிர நம்ம பாக்கெட்டுக்கு வரமாட்டேங்குது. இப்படி இருந்தா நம்ம குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறது, குடும்ப தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய தொழில் செய்யறவங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க, நம்ம கிட்டயும் சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் மாறுங்க. ரியல் எஸ்டேட் துறை ரொம்ப சிறப்பா இருக்கும் இப்போ. அதே நேரம் உங்களுக்கு தொழில் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ஏழரையிலையும் அட்டகாசமா இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க இந்த 138 நாட்கள்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்க. ஏன்னா அவர் அப்படியே உல்டாவா செய்வாரு இந்த காலகட்டத்துல. அதே நேரம் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலுமே ஏதாவது ஒரு பிரஷர், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களை சந்தோஷமா இருக்க விடாது. அதனால எது நடந்தாலும் சரி, வந்ததை வரவில் வை, போனதை செலவில் வை, மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துவான், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தெம்பா வச்சுக்கோங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறதுக்கான யோகம் அமோகமா இருக்குங்க. அதுக்காக ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா தாராளமா ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, அங்க மனசு நிம்மதி இல்லாம மனக்குழப்பத்தோட இருப்பாங்க. பேசாம நம்ம தாய்நாட்டுக்கே போயிடலாமா, என்னடா ஊர் இது, இங்க வந்து யாருமே கூட சப்போர்ட்டுக்கே இல்லையே, வேலையும் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குதே, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்குலாம் இனிமே கொஞ்சம் சரியாகுங்க. ஏன்னா முதல் 2.5 வருடங்கள் சனி பகவான் தலையில இருப்பாரு, மனசு குழப்பத்தோடயே இருக்கும், எது நல்லது எது கெட்டதுன்னே புரியாது, எதுலயுமே மனசு ஒரு ஈடுபாடு கொள்ளாது. இப்போ அது யூஸ்ட் ஆயிட்டு இருக்கும், உங்களுக்கு பழகிட்டு இருக்கும், அதுல இருக்க நல்ல விஷயங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். அதே நேரம் 7.5 காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கலாம். வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு, அங்கேயே செட்டில் ஆகுறது, PR கிடைக்கிறது, ஒர்க் பர்மிட் கிடைக்கிறது, தொழில் செய்யறது அங்க போயிட்டு, இந்த மாதிரி விசிட் விசாவா இருந்தாலும் சரி, ஒர்க் விசாவா இருந்தாலும் சரி, பிசினஸ் விசாவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா சொல்ல போனாக்கா மன அழுத்தம், வேலை சுமை, கடன் பலு, இந்த மாதிரி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே அதிர்ஷ்டமான காலகட்டமா கட்டாயமா மாறும். முக்கியமா இந்த 138 நாட்களை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வேற லெவல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோல்டு வரது, ஃபீவர் வரது, லோ பிபி, ஹை பிபி, கொழுப்பு, சுகர், மனக்குழப்பங்கள், தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி மனசுலயும் சரி உடம்புலயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா இப்போ சனி பகவான் ஜென்மத்துல இருக்காரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க. உங்க உடம்புல இருந்து வேர்வைய வெளியே வரதுக்கு என்ன செய்ய முடியுமோ, வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க, ரன்னிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது போதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அனுகூலமான ரிசல்ட்டை கொடுப்பதற்காக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்துல மத்தவங்க தலையிடுறது, நீங்க மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறது, இதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நீங்க போறது ஏன்பா இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்றது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் உடற்பயிற்சி செய்யறது இந்த காலகட்டத்துல நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு பேக் பெயின், பாதத்துல வலி இதெல்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல டூர் அடிப்பீங்க, வெளியூரு, வெளி மாநிலம், ஒரு சில வெளிநாட்டு கூட டூர் சுற்றுலாக்கு போவீங்க. கடல் கடந்த பயணம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம், அவர்களால் முன்னேற்றம், அவர்களால் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல எல்லா சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மை பயக்குங்க. கூடவே நவகிரகத்தை சுத்தி வந்து அதில் இருக்கும் சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான் ஆகிய மூன்று பேரையும் பார்த்து வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த தொழில் செய்யறவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.